ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நடந்து முடிந்த மகாலய அமாவாசை காலத்துல அடுத்த 3 வாரங்களுக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே போல இந்த மகாலய அமாவாசை காலத்துல இதனுடைய சூத காலத்தால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய தலைவிதி எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதனால விருச்சிக ராசி நேயர்கள் கண்டிப்பா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நடந்து முடிந்த மகாலய அமாவாசை காலத்தினால உங்க ராசிக்கு அதிர்ஷ்டம் கிடைத்திருக்கா இல்ல ஆபத்து நிறைந்திருக்கா அப்படிங்கிற தகவலை முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த பலன் உங்க வாழ்க்கைக்கு உகந்த பலனா இருக்க போகுது. ஸோ என்னென்ன மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது, நடந்திருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். ஸோ விருச்சிக ராசி நேயர்கள் கண்டிப்பா இந்த வீடியோவை முழுமையா பார்த்து பயனடைங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்கள் எப்போதுமே மற்றவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு குணம் கொண்ட நபர் அப்படின்னு உங்களை சொல்லலாங்க. அவங்களுக்கு இந்த மகாலய அமாவாசை காலத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் கண்டிப்பா நிகழப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே போல விருச்சிக ராசி நேயர்கள் அப்படின்னு சொல்லும்போது வெளியே ஒன்றும் உள்ளே ஒன்றும் வைத்து பழகாதவர் அப்படின்னு உங்களை சொல்லலாங்க. அதாவது யாரிடம் பேசினாலும் எந்த ஒரு விருப்பத்தை நீங்க வெளிப்படுத்தினாலும் நேருக்கு நேரா சொல்லக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். மனதுல எதையுமே வைத்து கொள்ளக்கூடிய ஒரு நபர் இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. எந்த ஒரு விஷயத்த பேசினாலும் வெளிப்படையா பேசக்கூடிய உங்களுக்கு பார்க்கும் பொழுது இந்த மகாலய அமாவாசை காலத்துல பல மாற்றங்கள் கண்டிப்பா நிகழப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல விருச்சிக ராசி நேயர்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனதில் உள்ளதை பேசுபவர் அப்படின்னு அவங்கள சொல்லலாங்க. அதாவது இயல்பான ஒரு குணம் கொண்ட நபர் அப்படின்னு உங்களை சொல்லலாம். உங்களுக்கு இந்த மகாலய அமாவாசை காலம் நடந்து முடிந்ததுக்கு பிறகு பார்க்கும் பொழுது இதனுடைய சூத காலத்தால் உங்களுடைய கிரகங்களின் அமைப்பால் பல மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்னு சொல்லலாம். முதல்ல விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தாரர்களுக்கு பார்க்கும் பொழுது உங்களுடைய அலுவலகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு அலுவலக வேலையில் பக்க பலமாக கண்டிப்பா இருப்பாங்க. அதாவது வேலை ரீதியா உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில கண்டிப்பா சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவக்கூடிய வாய்ப்புகள் நேரலாம். இதனால உங்களுக்கு வேலை ரீதியா எந்த வித பிரச்சனையும் ஏற்படாது அப்படின்னு முழு நம்பிக்கையாவே சொல்லலாம். இதனால நீங்க பார்க்கக்கூடிய வேலை உங்களுக்கு சுலபமா கண்டிப்பா முடிவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. வேலை ரீதியா விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பலு சுமை இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு இருக்காது. இதனால பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில மனக்குழப்பம் இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா இருக்காதுங்க.
அதே போல பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல உங்களுக்கு சக ஊழியர்கள் பக்க பலமாக இருக்கிறதுனால நல்ல உறவு உங்களுக்குள்ள மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல சக ஊழியர்களிடம் நீங்கள் எதிர்பார்த்த உதவி அந்த நேரத்திலே உங்களுக்கு கிடைக்க போதுங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு நடந்து முடிந்த இந்த மகாலய அமாவாசை காலத்துல பார்க்கும் பொழுது எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமா கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல பார்த்தீங்கன்னா விருச்சிகம் ராசியில இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு பார்க்கும் பொழுது வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்பு இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படலாம். அதாவது வியாபாரம் ரீதியாக நீங்க அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்ல நேரலாம். அதே போல வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வருவதற்கும் உகந்த நேரமாக இந்த காலம் இருக்க போகுது. அதாவது வெளியூர்ல நீங்க வியாபார ரீதியா போகும்போது இதனால உங்களுக்கு புதிய புதிய ஆர்டர்கள் கிடைக்கலாம். அதே போல இதனால உங்களுக்கு தொழில நல்ல முன்னேற்றமும் அதனால லாபமும் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு பெரும் தொகை கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனால விருச்சிக ராசி நேயர்கள் இந்த மாதிரி வெளிநாடு தொடர்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வந்தா கண்டிப்பா அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த நேரத்துல தேடி வரும்போது நீங்க தகுந்த நேரத்துல பயன்படுத்தி கொண்டால் மட்டுமே உங்களுக்கு நல்ல லாபம் இதனால வரப்போகுது. அதனால விருச்சிக ராசி நேயர்கள் உங்களுக்கு எந்த வாய்ப்பு தேடி வந்தாலும் அந்த வாய்ப்பை கண்டிப்பா பயன்படுத்தி கொள்ளலாம். இதனால உங்க வாழ்க்கையில நீங்களே பல மாற்றங்களை கண்கூடா பார்ப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்ததாக விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகளுக்கு பார்க்கும் பொழுது குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் இந்த நேரத்துல அதிகரிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கணவர் வீட்டார் உறவுகளில் பார்க்கும்போது நல்ல முன்னேற்றம், அதே போல நல்ல உறவு எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு நேரமாக இது அமையலாம். அதாவது குடும்ப தலைவிகளுக்கு இந்த நேரத்துல உங்களுடைய குடும்பம் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நிகழ்வா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே போல பாத்தீங்கன்னா விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கிடையே பார்க்கும் பொழுது இந்த நேரத்துல கண்டிப்பா அன்பு கூடக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி இந்த நேரம் உங்க வாழ்க்கையில காதல் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு இந்த மகாலய அமாவாசை காலத்திற்கு பிறகு என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சின்னத்திரை மற்றும் சினிமா படத்துறையில் பார்க்கும் பொழுது அனைத்து கலைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பு இந்த நேரத்துல கிடைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது கலைஞர்கள் ரொம்ப நாளா பார்த்தீங்கன்னா வேலை ரீதியா வேலை தேடி அலைந்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு பார்க்கும் பொழுது வேலையே உங்களுக்கு தேடி வந்து வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா உங்களுக்கு வேலை வாய்ப்பு தேடி வந்தா அந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இதனால உங்களுடைய திறமையும் இந்த நேரத்துல வெளிப்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய திறமை இந்த நேரத்துல வெளிப்பட்டா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அதுக்கேற்ற அங்கீகாரமும் கிடைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கலைஞர்களுக்கு இதனால் நல்ல பெயரும் பாராட்டும் கண்டிப்பா கிடைப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது கலைஞர்களுக்கு ஏற்ற நாள் ஏற்ற காலகட்டம் அப்படின்னு இந்த நாட்களை சொல்லலாங்க. அடுத்ததாக விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் மற்றும் மாணவர்களுக்கு பார்க்கும் பொழுது நடந்து முடிந்த இந்த மகாலய அமாவாசை காலகட்டத்துடைய சூத காலத்தால் உங்களுக்கு என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது கல்லூரி மாணவர்கள் மற்றும் பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு பார்க்கும் பொழுது சக மாணவர்களுடன் ஒற்றுமையாக இருப்பது இந்த நேரத்துல உங்களுக்கு ரொம்பவே அவசியம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த நேரத்துல நீங்கள் யாரையும் விட்டு கொடுக்காமல் பழகும் போது நல்ல நட்பு இந்த நேரத்துல பலப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல நட்பு உங்க உறவுகளில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய நட்பின் ரீதியாக உறுதியா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய நட்பு நேர்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நட்பு அப்படின்னு சொல்லும் போது இந்த ஒரு வார்த்தைக்கு அதிக சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட நட்பு மாணவர்களுக்கு இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயமாக உங்க வாழ்க்கையில இருக்கலாம். அதே போல நட்பின் மூலமாக உங்க வாழ்க்கையிலும் பல மாற்றங்கள் நடக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ மாணவர்களுக்கு நடந்து முடிந்த இந்த மகாலய அமாவாசைக்கு பிறகு ஒரு சிறப்பான அமோகமான காலகட்டம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே போல விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த நேரத்தில் உங்களுடைய படிப்புல அதிக கவனம் செலுத்துவது ரொம்பவே அவசியம். எந்த அளவுக்கு நீங்க கடினமா உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன்கள் கிடைக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது முருக பெருமானை செவ்வாய்க்கிழமை அன்று தரிசிப்பது ரொம்பவே நல்லதுங்க. உங்களால முடிந்தால் பார்த்தீங்கன்னா சிவப்பு மலர் மாலையை கொடுப்பது நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல நடந்து முடிந்த மகாலய அமாவாசை காலத்தில் அடுத்த 2 வாரங்களுக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.